இந்த கதையில் வரும் கதாபாத்திரம் அனைத்தும் கற்பனையே, யாருடைய மனதும் புண்படுத்தும் நோக்கம் அல்ல.
ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சோற்றுக்கே வழியில்லாமல் வாயால் வடை சுடும் urutanantha.
என் பையன் ஜாதகம் நல்லா இருக்கா சாமி?
நல்லா இருக்குதுமா. நான் நான் சொல்ற மாதிரி செய்யுங்கம்மா.
சரி சாமி.
பையன் வாழ்க்கை ஓ ஓன்னு வரும்.
சரி சாமி, நாங்கள் போயிட்டு வரோங்க சாமி.
போயிட்டு வாங்கம்மா. டாடி மம்மி வீட்டில் இல்லை, இன்னைக்கு வருமானம் இல்லை. என்ன ரெண்டு மூணு நாளா பெரிய வருமானமே வரலையே. எதிர்பார்க்கறது நடக்கும் போல இருக்கு.
சாமி வணக்கம்.
வணக்கம் வணக்கம். உட்காருங்க ஐயா. ஐயா என்னங்க ஐயா விஷயம்?
ஜாதகம் பார்க்கணும்.
அ ஆ இ ஈ உ ஊ எ ஏ ஐ ஔ.
ஆ ஆ
உங்க ராசி சம்ம ராசி, சம ராசி, சம்ம ராசி, சம ராசி.
செம்ம செம்மராசியா? செம்மராசி.
தொழில் செய்யணும்.
எந்த தொழில் செஞ்சாலும் செட் ஆகலை. எந்த தொழில் செஞ்சால் செட் ஆகும், ஓஹோன்னு வர முடியும். அதனால் வந்து நிற்கிறேன் உங்ககிட்ட.
தொழில்ல வந்து ஓ ஓன்னு வரணும். உங்களுக்கு வரணும்னா பத்தாயிரம்
ஓஹோன்னு வரணும். ஆ ஆ பத்தாயிரம் ஐயா.
பத்தாயிரம் சாதாரண நினைக்காதீங்க. அள்ளி மலையில ம் கொசுவை பலி கொடுத்து ஈ ரத்தத்துல அபிஷேகம் பண்ணி என்ன பொருள்.
ஆ ஆ
ஐயா இதை பார்த்துட்டு அப்புறம் நீங்க பேசுங்க.
ம்
பாருங்க ஐயா, இதுதான் அது.
என்னன்னா அப்படின்னா நான் எத்தனையோ சாமியார்லாம் பார்த்தேன், எந்த சாமி சாமியாரும் பலமே இல்லை. அதனால urutanantha சாமியாரை பார்த்தா நல்லா இருக்குன்னாங்க. அதனால வந்து என் வாழ்க்கையில என்ன போனாலும் பரவாயில்ல, நான் வாழ்க்கை நல்லா இருக்கணும். அதனால பத்தாயிரம் செலவானாலும் பரவாயில்ல, நீங்க நல்லா பண்ணி கொடுக்கணும்.
ஆ பண்ணிடலாம் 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 பண்ணிடலாம்.
பண்ணிடு.
தாங்க தாங்க தாங்க, சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
இந்தாங்கய்யா இந்தாங்கய்யா இந்தாங்கய்யா.
ஐயா இதை பிடிங்க, ஓ ஓன்னு வருவீங்க. ஐயா நேராக போனால் பிள்ளையார் கோயில் வருது, அதை கும்பிட்டுட்டு அப்புறம் வந்து கார் எடுத்துகிட்டு போங்க.
சரிங்க சார், போயிட்டு வரேன்.
ஐயா ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம். அடுத்தது பத்தாயிரம் ரூபாய் ஸ்கூட்டியில் வருது. வணக்கம், வாங்க வாங்க உட்காருங்க. வணக்கம், உட்காருங்க. ஐயா ஜாதகம் கொடுங்க, பாத்திரலாம் ஜாதகம்.
ஐயா, உங்க urutanantha ஐயாவை ஊரெல்லாம் பேசிக்கிறாங்க, நல்ல ஐயா. அதனால உங்களை நம்பி வந்திருக்கேன்.
நம்மளே கிளம்ப மாட்டாங்க. உங்க ராசி தினுசு ராசிக்கு தினுசா பதில் சொல்லிடலாம்.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
உங்க ராசிப்படி பணம் கூரை பண்ணு கொட்ட கொண்டு கொட்ட போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல
ஐயா, எந்த தொழில் செஞ்சாலும் சட்டம் மாட்டேது ஐயா.
ம் பாத்திரலாம். ஐயா நான் ஒரு பொருள் ஒன்று தரேன், பத்தாயிரம் ரூபாய் செலவாகும்.
சரிங்க. சரிங்க ஐயா.
நீங்க கொடுத்தீங்கன்னா பணம் உங்களுக்கு கொட்டுன்னு கொட்டும். பாருங்க ஐயா, இதுதான் அது.
சரிங்களா ஐயா?
ஆமா ஐயா,
சரிங்க ஐயா,
பணம் கொடுத்துட்றீங்களா?
கண்டிப்பா கொடுத்துறேன் ஐயா.
நான் சொல்ற தொழிலை நீங்க செய்யுங்க.
சரிங்க.
செல்ல எடுங்க, கில்லி மல்லி ஆடுங்க, லட்ச லட்சமா கடன் வாங்குங்க,
காசு இல்லைங்க ஐயா. சரி ஐயா, உங்களை நம்பி வந்துட்டேன். லட்ச லட்சமா இனிமேல வாங்கி ஆடிடுறேன் ஐயா.
கோடி கோடியா சம்பாதிப்பீங்க.
ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ராஜபோகை வாழ்க்கை வாழும் urutanantha.
புத்தாண்டு வாழ்த்துக்கள். நம்பி வாருங்கள், பாசமா போங்க. தினுசு ராசி நேயர்களே, இந்த ஆண்டு எப்பவும் நீங்க ஒரு தினுசா தான் இருப்பீங்க.
என்னப்பா ஜாதகம் பார்க்க வந்துக்கிறியா?
ஆமாங்க ஐயா.
ம். தம்பி எதுக்கு வந்துக்கிற?
பொண்ணு பார்க்க வந்திருக்கேன்.
பொண்ணு பார்க்க வந்துக்கிறேன். ம். என்ன
ஆண்டு சும்மா கொட்டோ கொட்டுன்னு கொட்டும்.
பாப்பா வந்துக்கிறானா?
அதிர்ஷ்ட ராசி நேயர்களே, உங்களுக்கு அடுத்தது யாரு வாங்க?
பாப்பா ஹாஸ்பிட்டல் தானா? ம்.
சக்கரம் பார்ப்பதால் உங்களுக்கு
ஐயா வணக்கம்.
வணக்கம், வாங்க உட்காருங்க. ஐயா ஜாதகம் கொடுங்க. குடங்கு ராசி உங்களுக்கு படகு வாங்குற யோகம் இருக்குது, யோகம் இருக்குது.
ஆ அப்படிங்களா? சந்தோஷம், மகிழ்ச்சி மகிழ்ச்சி, சந்தோஷம்.
உங்க ராசி யோகப்படி கடல்ல பத்து ஏக்கராவும் வானத்துல பத்து ஏக்கரா வாங்குற யோகம் இருக்குது.
அடடா அடடடடடா அடடா
கவ்வாய் உங்க ஜாதகத்தை பாக்குறதுனால உங்க ஜாதகப்படி தாண்டு கூரையை பிடிச்சிட்டு பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுது.
அடடா, காங்கிரீட் வீடு போட்டுட்டேன், தப்பு பண்ணிட்டேன்.
அதுக்கு என்ன பரவாயில்லைங்க, காங்கிரட்டை பிடிச்சிட்டும் பணம் கொட்டோ கொட்டோ தான் கொட்ட போகுது.
ரொம்ப சந்தோஷங்க. கொட்டின பணத்தை வச்சு காங்கிரீட் பூசிக்கிறேன்.
ஆ சந்தோஷம்.
ரயில், கப்பல், ஏரோப்ளேன் வாங்குகின்ற யோகம் இருக்கிறது.
அடுத்தது யாரு வாங்க?
ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா, வாங்க உட்காருங்க. எதுக்கு ஐயா வந்துக்கிறீங்க?
அவளை பார்க்கலாம் தான் நான் வந்திருக்கிறேன்.
ஏற்கனவே உங்க ஜாதகம் என்கிட்ட இருக்குது. கூட இருக்கிறவங்க எல்லாரும் உங்களால் டெவலப் ஆகுங்க. உங்க நல்ல இடத்துக்கு நீங்க நல்லா இருப்பீங்க.
கார்த்தி டக்கு டக்கு டக்குன்னு கொஞ்சம் பேசுறேன்.
உங்களுக்கு ஆணைய குதிரை வாங்கி இங்கவா பயிரிங்க. நாய் ரெண்டு தெருவில் போனா கூட வேற லெவல் வரும். செம்ம ஜாதகம். காரு வாங்குவீங்க, காருக்கு மேல மேல காரு வச்சு காரு வாங்குவீங்க. பனை மரம் ஒன்று வாங்குவீங்க, மரத்துக்கு மரம் தாவி தாவி பணம் சம்பாதிப்பீங்க. உங்க அதிர்ஷ்டத்துக்கு நாலு யானை வாங்கி உங்க ஊர் நடுத்தெருல வச்சு மேய்க்கிற அளவுக்கு வசதிக்கிறீங்க. அடுத்தது யாரு வாங்க?
போப்பா, நீ கூப்பிடுறாங்க.
என்ன கூப்பிடல, உங்களை தான் கூப்பிடுறாரு.
உங்களை தான், நீ தான் கூப்பிடுறாங்க.
இல்ல பரவாயில்ல, நீங்க போங்க. இல்லப்பா,
சரி, ரெண்டு பேரும் பார்ப்போம்.
அடுத்த ஆள் யாருங்க? சீக்கிரம் வாங்க. ரெண்டு பேரு பார்வையும் சரியில்லையே. ரெண்டு பேரும் தனித்தனியா வந்துருக்கலாமே, ஏன் ஒண்ணு வந்துருக்கிறீங்க? ஐயா உங்க ராசி என்ன ஐயா?
தினுசு ராசி
தினுசு ராசிக்கு பணம் கொட்டோ கொட்டோடுமே.
தோ கொட்டின்னு கொட்டிருச்சு.
ஐயா உங்க ராசி என்ன?
என்ன ராசியா? உன் ராசி என்ன?
ஏன் ராசியா? கும்ம ராசி.
உம்ம ராசியா?
ஆமாங்க ஐயா, கும்ம ராசி.
உன்னை தாண்டா ஒரு வருஷமா தேடி.
உன்னால தாண்டா பல லட்சம் கடை வாங்கி ஒளிஞ்சி திரும்பி மறைஞ்சிட்டு இருக்கிறேன்.
கட்டதானே சொல்லுங்க ஐயா. ஐயோ ஐயா ஐயா, அடிக்காதீங்க, அடிக்காதீங்க.
அடுத்தது உங்க ஊர் தானே வரேன்.
ஐயோ அம்மா சாமி, வாயிலே மெதி மெதி மிதிச்சுட்டு போயிட்டானுங்களே. இனிமேல் இந்த தொழிலே செய்யக்கூடாதப்பா. ஐயோ.
Uruttananda போல் எத்தனையோ நபர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். உண்மை எது, போலி எது என பிரித்து பார்ப்பது உங்கள் கையில்தான் உள்ளது.